இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். நம்முடைய மனம் திடப்பட வேண்டும். சில நேரங்களிலே நாம் கடந்து போகிற பாதைகள் நமக்கு ஒருவேளை அனுகூலமாக இல்லாமல் இருக்கலாம். அனுகூலமாகாத ஒரு பாதையிலே நாம் நடந்து போகும் பொழுது நம்முடைய மனம் அலைப்பாய்வதை குறித்து சிந்திக்கிறோம், தியானிக்கிறோம். நம்முடைய மனம் ஒரு நிலைமையில் இல்லையே, எண்ணங்கள் மாறி மாறி அமைகிறதே என்று சொல்லி நீ நினைத்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க என் தேவ ஜனமே, உன்னுடைய மனம் நிலைப்பட வேண்டும். அதற்குத்தான் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறதை குறித்து வாசிக்கிறோம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டை வாசித்தோமானால், அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு லிஸ்திரியாவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோக்காவுக்கும் திரும்பி வந்து சீஷருடைய மனதை திடப்படுத்தினார்கள். தேவனுடைய பிள்ளை, அதற்கு முந்தின வசனத்தை நாம் வாசித்தோமானால், அப்போஸ்தலர் பவுல் யூதர்கள் மத்தியில பல போராட்டங்களை கண்டு அவனை கல்லெறிந்து அவன் செத்தவன் என்று சொல்லி தூக்கி எறிந்து கொண்டு போனார்கள். ஆனால் பவுலோ எழும்பி வந்து மீண்டும் பிரசங்கித்தான். சீஷருடைய மனதை திடப்படுத்தினான். பயப்படாதிருங்கள், இந்த நாட்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும், ஆனாலும் கூட கர்த்தர் நம்மை திடப்படுத்துவேன் என்று சொன்னார். அருமையான தேவ ஜனமே, சுவிசேஷ நிமித்தமாக நாம் அநேக காரியங்களை சந்திக்க வேண்டி வரலாமானால் நம்முடைய மனம் திடப்பட வேண்டும். ஆவியானவர் தாமே நம்மை திடப்படுத்துவாராக. எப்படி நம்முடைய மனம் திடப்பட வேண்டுமானால் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி. நாம் திடப்படுவதற்கு காரணமே நம்முடைய மனம் அலைப்பாயாமல் இருக்க வேண்டுமானால் நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்க வேண்டும். நம் விசுவாசம் செத்ததல்ல, நம்முடைய விசுவாசம் உயிர்ப்பித்தது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உயிர்த்தெழுந்தேன், என் நான் உயிர்த்தெழுந்தபடினாலே நீங்களும் உயிர்த்தெழுந்து சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். பாவத்திலும் அநியாயத்தில் மரித்திருந்த நம்மை தேவனுடைய ஆவியானவர் உயிர்ப்பித்து நம்மை திடப்படுத்தி சத்தியத்தை அறிவிக்க கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். தேவனுடைய பிள்ளையே, உன் மனம் விசுவாசத்தினாலே நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசம் என்பது காணாத ஒன்று, ஆனால் அது கிரியை செய்யும். அந்த விசுவாசத்திலே நாம் நிலைத்திருந்து நாம் அநேகருக்கு புத்தி சொல்லி நாம் உபத்திரங்கள் வழியாகத்தான் நாம் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதை அவளுக்கு நாம் நினைவூட்ட வேண்டும்.
எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலவெளியில உன்னுடைய மனம் திடப்பட்டிருக்கிறதா? இந்த நாட்களில் நாம் நம்முடைய வார்த்தைகளை கேட்பதை காட்டிலும், மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு நாம் இருப்பதை காட்டிலும் தெய்வ வார்த்தைகளை கேட்போம். அந்த வார்த்தை உன்னை நிலைப்படுத்தும், உன்னுடைய மனதை திடப்படுத்தும், சோர்ந்து போன உள்ளங்களை தூக்கி நிறுத்தும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலவெளியில உன்னை திடப்படுத்துகிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக பல உபத்திரவங்களை சந்தித்துத்தான் போக வேண்டும். உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று தாவீது சொல்வதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, சோர்ந்து போக வேண்டாம். உபத்திரவ நாட்கள், போராட்டங்கள் வரும் பொழுது நம்முடைய மனம் அலைப்பாய வேண்டாம். நாம் கர்த்தரையே சார்ந்து போவோம். அவரே நம்மை நிலைப்படுத்துகிற தேவன். அவருடைய ஆசீர்வதித்து இந்த நாட்களை பலப்படுத்துவாராக. அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா என்பதை கேட்டு தெய்வ சமூகத்துக்கு திரும்பி வா. உன்னை மீண்டும் அவர் நிலைப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். கிருபாசன தண்டைக்கு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. பாவங்களும் அக்கிரமங்களும் செய்த எங்களை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி எடுத்து எங்களை நிலைப்படுத்தி விசுவாசத்தினாலே கர்த்தாவை நாங்கள் உம்மிடத்திலே சேர உதவி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தாவை நாங்கள் வாசித்த பிரகாரமாக கர்த்தாவை ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய மனதை திடப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஆவியானவர் கர்த்தாவை எங்களை திடப்படுத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவை, உம்முடைய பிள்ளைகளை காத்து கொண்டு இந்த நாட்கள் நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு நீர் எங்களை மனதை திடப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.